உங்கள் மீது தீ ஜுவாலையும் நெருப்பும் புகையும் ஏவி விடப்படும். இதுதான் அந்த துகான், சூரத்து துகான் இருக்குல்ல, மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்று, அதுவும் இது. அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் முடியாது. இதுதான் நியூக்ளியரும். எல்லாம் சொல்கிறோம், உங்கள் மீது அப்படி நீங்கள் ஓட பார்க்கும்போது கூட அந்த நியூக்ளியர் வெப்பனிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. அதான் அல்லாஹ் சொன்னல, ஒருத்தரை வச்சு ஒருத்தர் தான் அல்லாஹ் இங்கே பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறான்ட்டு. அந்த வகையில் இது அல்லாஹ்வுடைய பனிஷ்மெண்ட்டு, இயக்கிறது மனிதர்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பனிஷ்மெண்ட்டு. இந்த சூழல் எப்படி இருக்கும்னா இவங்க மாட்டுவாங்க, தப்பிக்க முடியாது. இந்த மனித ஜின் கூட்டணி இது வந்து அழியும் அப்படின்ட்டு. இதில் ஜின்களை பற்றியும் அவங்க எப்படி இயங்குறாங்கங்கிறது இன்ஷால்லா அது நம்ம தஜ்ஜால் சீரீஸ் வரும்போது அதில் பார்ப்போம் அதிகமாக டீட்டெயில். சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஒரு 2 டீட்டெயில் மட்டும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி இவங்க எல்லாருமே இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே ஜின்களுடைய உதவியை கொண்டு தான் குறுக்கு வழியில் இவங்க வளர்ந்தவங்க. இதை பற்றி நம்ம ஜமீல் பாஷா உமரி